இந்த கல்யாண காட்சியெல்லாம் பண்ணணும், நல்ல நேரம் குடிக்கிறதுக்கு ஜாதகத்துக்கு போவாங்க. ஆனா ஒரு உங்க உங்க மேல ஒரு ஒப்பீனியன், நல்ல ஒப்பீனியன்ல நான் வராங்க. இன் ஃபியூச்சர் இந்த டிவோர்ஸ் இல்லாம பிரச்சனை இல்லாம நல்லபடியா போகும், இந்த வாழ்க்கை எனக்கு செட் ஆகுமா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்பீனியன் கேட்க வந்தா கூட அவங்களுக்கும் நீங்க ஒரு நல்ல வாக்கா கொடுப்பீங்களா?
கண்டிப்பாம்மா, எல்லாருமே கல்யாணம் பண்ணுறவங்க பூராவே முஸ்லீமு, கிறிஸ்டின், இந்துக்கள் எல்லாருமே நல்ல நேரம் பார்த்து தான் அவங்கவுங்க முறைப்படி அவங்க சமுதாயப்படி எல்லாமே கல்யாணம் பண்ணுறாங்க. எல்லாமே நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டாங்களா?
இல்ல இல்ல.
கிடையாது. இப்போ என்கிட்ட வரவங்களுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். அவங்களுக்கு ஜாதக பொருத்தமே இல்லை, நேரமே சரியில்லை, எதுவாக இருந்தாலும் சரி, அதை சரியாக மாற்றி நான் ஒரு பொருள் கொடுப்பேன். அதை தலையை சுற்றி போட்டுட்டு அவங்க கல்யாணம் பண்ணாக்கா எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் கா காலம் பூரா ஆயுசு முழுக்க அவங்க நல்லா இருக்கலாம், ஒற்றுமையாக இருக்கலாம், எந்த பிரிவினையும் ஏற்படாது.
அப்படியா? இந்த தோஷம் கீஷம் இருக்கவங்க?
எதுவுமே அதை தகர்த்துக்கு தான் என்னுடைய வேலை. அதை தகர்த்து தள் வெட்டி போடுறது தான் எங்களுடைய வேலை. எந்த நிலையாக இருந்தாலும் காப்பாற்றுறவன் தான் மாந்திரிகவாதி.
ஓ
சரிங்களா? இது காரணம் அது காரணம், இதை செய்ய முடியாது அதை முடியாதுன்ற வார்த்தையே வரக்கூடாது வாயில்.
ம்.
எந்த நிலையில் வந்தாலும் காப்பாற்றுவேன், எதை வந்தாலும் செய்வேன்.
இதுவே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா நஷ்டம் ஆயிடுச்சு, இல்ல ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னு வந்தாங்கன்னா?
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்தாலும் சரி, இல்லை அப்புறம் ஸ்டார்ட் பண்ண பிறகு வந்தாலும் சரி, இல்லை நஷ்டத்திலே ஓடும் போது வந்தால் கூட சரி, கஷ்டத்துலேயே வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, அதை தூக்கிட்டு வந்து மேலே நிறுத்துறது தான் என்னுடைய வேலை.
ஓகே.